என் நெஞ்சில் குடியிருக்கும் குட்டி குஞ்சான்ஸ்களே அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு புதுச்சேரியில போயிட்டு ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிக்கிட்டு வந்திருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நடிகர் விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு இன்றுதான் வெளியில வந்து ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை சந்தித்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல ஒரு கல்லூரிக்குள்ள உள்கூட்ட கருத்தரங்கம் மாதிரி வச்சு அங்க வந்து தன்னுடைய அரசியலை பேசியிருந்தாரு. அது பெருசாக எடுபடவில்லை, பெரியதாக விவாதிக்கப்படவும் இல்லை. அதனால விஜய் தரப்பு வந்து ஆல்ரெடி செம்ம அப்செட்ல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிலைமையை நாம எப்படி சமாளிக்கலாம், நாம தமிழ்நாட்டுல போய் எங்க பிரச்சாரம் பண்றோம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எங்க போய் மனு கொடுத்தாலும் அங்க வந்து கட்டையை கொடுக்குறாங்க, தடுப்பு போடுறாங்க. எனவே நாம என்ன பண்ணலாம்னு விஜயினுடைய அந்த வியூக வகுப்பு நிறுவனம் பிளான் பண்ணி அவங்க யோசிச்சதுல அவங்க மைண்ட்ல ஸ்ட்ரைக் அடிச்சது என்ன அப்படின்னாக்க பாண்டிச்சேரி. ஏன்னா பாண்டிச்சேரி பக்கத்து மாநிலம், அங்க ஒரு வேற ஒரு கட்சி வந்து ஆட்சியில இருக்கிறது. இங்கதான் நமக்கு எங்க போனாலும் தடை கொடுக்குறானுங்களே, ஒருவேளை நம்ம பாண்டிச்சேரியில போயிட்டு அங்க கூட்டம் நடத்தினாக்க அதை காரணம் காட்டி இங்க பாருங்க பாண்டிச்சேரி மாநிலத்துல நாங்க சரியாக கூட்டம் நடத்துறோம், இங்க எங்களுக்கு எந்த தடையும் இல்லை, ஆனால் தமிழ்நாட்டுலதான் எங்களுக்கு இவ்வளவு தடைகள் வருது, நெருக்கடிகள் வருது, அப்ப திமுக எங்களை வஞ்சிக்கிறது அப்படின்னு நிறுவ பார்க்கலாம். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய செல்வாக்கு தொடர்ச்சியாக விஜய் கிட்ட குறைஞ்சி வருது, தவெகவினர் மத்தியிலும் குறைஞ்சிக்கிட்டு வருது. புதிது புதிதாக வேறு வேறு கட்சியிலிருந்து ஊழல் செய்த நபர்கள் எல்லாம் தவெகவில வந்து சேர ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால புஸ்ஸி ஆனந்திற்கும் ஒரு நெருக்கடி இருக்கு, தன்னுடைய தலைமையை நிரூபிச்சு காட்டணும், ஒரு மாபெரும் கூட்டத்தை பாண்டிச்சேரியில நாம தூக்கி காட்டிட்டோம் அப்படின்னாக்க அடுத்த பாண்டிச்சேரி முதல்வர் நாம தாயா அப்படின்ற ஒரு ஆசையும் புஸ்ஸி ஆனந்துக்கு இருக்கிறது. அதுவும் ஒரு காரணம் இவர்கள் பாண்டிச்சேரியில் கூட்டம் போடுவதற்கு. அப்போ தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுட்டு தமிழ்நாடு முழுக்க நான் பிரச்சாரம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் நடந்த உடனே எல்லாரும் தலைதிரிக்க ஓடிக்கிட்டு இந்த பக்கம் காஞ்சிபுரத்துல போய் உள்கூட்ட கருத்தரங்கம் போட்டுட்டு அதன் பிறகு எதுவுமே வேலைக்கு ஆகல, இப்படியே போனாக்க நம்ம அரசியல பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இப்ப பாண்டிச்சேரி பக்கம் ரூட்டை திருப்பி இருக்காங்க. அதற்கு இவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் பெரிய பெரிய காரணமா இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிப்பதற்கு முன்னாடி பாண்டிச்சேரியில தான் ஆட்சியை பிடிச்சாருன்னு அவர் கூட இவரை வந்து ஒப்பிட்டு இருக்கிறாரு. உண்மையை சொல்லணும்னா அதிமுக காரர்களை விட எம்ஜிஆரை இப்பொழுது தூக்கி பிடிக்கக்கூடிய கட்சி எதுனா தவெக தான். தவெக தான் இன்றைக்கு மூச்சுக்கு முன்னூறு தடவை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. தவெகவுல இருக்கிற உண்மையான அதிமுகவா இல்ல அதிமுகவுல இருக்கிறவங்க உண்மையான அதிமுகவானே தெரியல. புரட்சி தலைவருக்கு அவ்வளவு டிமாண்ட். ஒருத்தவங்க கூட கருணாநிதி ஆட்சி அமைப்புன்னு அப்ப கூட தப்பி தவறி சொல்லல. சரி, அது அப்பாற்பட்ட விஷயம். அப்போ இங்க காஞ்சிபுரத்துல ஒரு உள்கூட்ட அரங்கம் நடத்துறாங்கல்ல, அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க நடத்தலாம்னு ஒரு பிளான்ல இவங்க இருந்தாங்க. அந்த பிளானை இவர்களால் செயல்படுத்த முடியவில்லை. ஏன்னா ஜேபிஆர் காலேஜ் வந்து அவர்கள் என்ன மதம் சார்ந்தவர்கள்னு தெரியும், ஆஹ் விஜய் அவர்கள் என்ன மதம் சார்ந்தவர்கள்னு தெரியும், எதற்காக விஜய்க்கு அந்த கல்லூரி இடம் கொடுத்ததுன்னு தெரியும், ஜேபிஆருடைய மகளுக்கும் ஆஹ் புரியுதுங்களா, அவங்க மகளுக்கும் விஜய்க்கும் என்ன மாதிரியான ஒரு நல்ல உறவு இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும், அவங்க எதற்காக விஜயை சப்போர்ட் பண்றாங்கன்றது முதற்கொண்டு எல்லாருக்குமே தெரியும். ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. அப்போ தமிழ்நாடு முழுக்க பல கல்யாண மண்டபங்களை கேட்டு பார்த்துட்டாங்க, பல கல்லூரிகள்ல கேட்டு பார்த்துட்டாங்க இது போன்ற உள்கூட்ட கருத்தரங்கம் நடத்துவதற்கு. ஆனால் மற்ற கல்லூரிகளோ திருமண மண்டபங்களோ யாரும் இவர்களுக்கு ஒத்துழைப்பு தரவில்லை. நாங்க இடம் தரமாட்டாங்கன்னு மறுத்துட்டாங்க. டைரக்டாவே சொல்லிட்டாங்க தவெக தரப்பு கிட்ட இடம்லாம் கொடுக்க முடியாதுன்னு. அதனாலதான் இவங்க காண்டாயி பாண்டிச்சேரிக்கு போயிட்டு பல முயற்சிக்கும் போதும் பாண்டிச்சேரி காவல்துறையும் அரசும் மறுத்து மறுத்து வந்து அவரை வேற வழி இல்லாம நடிகர் விஜய் அவர்களே நேரடியாக முதல்வர் ரங்கசாமியிடம் பேசியதனால அங்க இன்றைக்கு இடம் கொடுத்திருக்காங்க. அதுவும் பல்வேறு கட்டுப்பாடுகளா விதிச்சிருக்காங்க. வழக்கம் போல இவர்கள் செய்யக்கூடிய தவிர தொடர்ச்சியாக தவெக இந்த அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்க புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஏன் விஜய் உட்பட காவல்துறைக்கு நன்றி, அரசுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது முதல்ல சொல்லக்கூடாது. காவல்துறையை எந்த ஒரு அரசியல் கட்சியும் நன்றி சொல்லி அவர்களை ஊக்கப்படுத்தவே கூடாது. அது ஒரு அரசு நிறுவனம், அவருடைய வேலையே அதுதான். ஏன் காவல்துறைக்கு ஆரம்பத்திலே நன்றி சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்றேன்னா, ஏனென்றால் கரூர்ல நடந்த சம்பவத்தின் பொழுதும் இவங்க விஜய் அவர்கள் முன்கூட்டியே நன்றி சொல்லிட்டாரு. காவல்துறை எல்லாம் மிக சிறப்பாக பாதுகாப்பாக என்ன அழைச்சிட்டு வாங்க நன்றி சொல்லிட்டாரு. பிறகு நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு அப்புறம் காவல்துறையினுடைய குறைபாடு தான் காரணம், காவல்துறை போதிய எண்ணிக்கை இல்லைன்னு காவல்துறை மேலே தவெகவினர் குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த காவலர்கள் முன்வைத்த விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க விஜய் வந்து கூட்டத்திலே எங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இப்ப எங்க மேல பழி போடுறாங்கன்னா அவங்க ஒரு டிஃபன் எடுக்கிறாங்களே. அதனாலதான் காவல்துறைக்கு நன்றி சொல்றதெல்லாம் அது ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய வேலையும் கிடையாது, ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலையும் கிடையாது. பாதுகாப்பு கேட்டு நாம மனு கொடுத்தா அதற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அந்த காவல்துறையினுடைய கடமை. சரிங்க, விஜயினுடைய பேச்சிலாவது ஏதேனும் சுவாரஸ்யம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா தமிழ்நாட்டுலதான் எதுவும் பண்ண முடியாது, சரி பாண்டிச்சேரி பக்கமாவது போலாம்னு சொல்லிட்டு அவங்க அங்க போயிட்டாங்க. அங்க பாண்டிச்சேரியில ஏற்கனவே எதற்காக பாண்டிச்சேரிக்கு போனாங்கன்ற காரணத்தையும் நாம சொல்லிட்டோம். அது வந்து ஒரு சின்ன மாநிலம், ஈஸியா பிரச்சாரம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம ஆதவ அர்ஜுனாவுடைய மச்சான் ஆஹ் சார்லஸ் இருக்கார் இல்லைங்களா, அவர் வேற கட்சி தொடங்க போறோம்னு அங்க சொல்லிட்டு இருக்காரு. அதனால ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு காண்டு, புஸ்ஸி ஆனந்துக்கு தன்னுடைய வலிமையை நிரூபித்து காட்டணும்ன்ற ஒரு நெருக்கடி. விஜய்க்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இங்க எங்கேயுமே கூட்டம் போட முடியல, நாம அங்க கூட்டம் போட்டு அங்க பாதுகாப்பா நடத்தி இதை நாம காரணம் காட்டலாம், இங்க பாருங்க நாங்க இங்க பாதுகாப்பா நடத்திட்டோம், தமிழ்நாட்டுல எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் காட்டலாம்னு இவ்வளவு தரப்பு நியாயத்தையும் வச்சுக்கிட்டு தான் அங்க போய் கூட்டம் போட்டாங்க. சரி, அங்க போயாவது உண்மையான அரசியலை பேசுனாங்களானாக்க அங்க போய் விஜய் அந்த பாண்டிச்சேரி மக்களை ஏமாத்திட்டார். என்னன்னாக்க, மத்திய அரசுக்கு தான் தமிழ்நாடு பாண்டிச்சேரின்னு பிரிச்சு பிரிச்சு பாக்குது, நாங்க பிரிச்சு பார்க்கல, தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஒண்ணுதான். சரிங்க சார், ஒண்ணுதான் சொல்றீங்க, தமிழ்நாட்டுல சரக்கு எவ்வளோ, பாண்டிச்சேரியில சரக்கு எவ்வளோ, இப்ப சொல்லுங்க பாப்போம், தமிழ்நாடு அது ஒண்ணுதானா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாண்டிச்சேரின்னு உடனே உங்களுக்கு முதல்ல என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? பாட்டில். சரியா, இதானே ஞாபகம் வரும். ஆனா விஜய்க்கு மட்டும் வித்தியாசமா என்ன ஞாபகம் வந்திருக்குன்னா, மணக்குள விநாயகர், அரவிந்த் ஆசிரமம், இது போன்ற விஷயங்கள் தான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. அப்புறம் வில்லியனூர் மாதா, இதுதான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. சரிங்க, ஆஹ் மணக்குள விநாயகரை சொல்லிட்டீங்க, அரவிந்த் ஆசிரமத்தை சொல்லிட்டீங்க, அப்புறம் வந்து வில்லியனூர் மாதாவை சொல்லிட்டீங்க, ஏன் ஒரே ஒரு இஸ்லாமிய மசூதிகளை பற்றி கூட உங்கள் வாயிலிருந்து தப்பி தவறி வரவில்லை? ஏன் விஜய் அது பேசவில்லை? அப்போ மணக்குள விநாயகர் உங்க கண்ணுக்கு தெரிகிறாரு, வில்லியனூர் மாதா உங்க கண்ணுக்கு தெரிகிறாரு, முகமது நபி அவர்களுடைய இஸ்லாம் ஒரு இடத்துல கூட உங்க கண்ணுக்கு தெரியலையா?
திருப்பரங்குன்றத்துல நீங்க இஸ்லாமியர்களுக்கு வஞ்சித்தது எல்லாருக்கும் நினைவு இருக்கிறது. ஒண்ணு ஆதரிச்சு பேசணும் அல்லது எதிர்த்து பேசணும். இதுதான் ஒரு அரசியல்வாதி எடுக்கக்கூடிய ஒரே ஸ்டாண்டு. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க, வழக்கம் போல பனையூருக்குள்ள பதங்கிட்டீங்க திருப்பரங்குன்றம் விவகாரத்துல. அப்ப அப்பவும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நிக்கல. இன்னைக்கு பாண்டிச்சேரியில பேசும்போதும் இஸ்லாமியர்களை பற்றி ஒரே ஒரு வார்த்தை கூட கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் புகழ் பெற்றது, இந்த பள்ளிவாசல் இந்த அல்லது இந்த இங்க இருக்க வசிக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் மதச்சார்பின்மையை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீங்க மணக்குள விநாயகரையும் வில்லியனூர் மாதாவை மட்டும் பேசிட்டு போறீங்க. ஏன் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசினா இஸ்லாமியர்கள் பக்கம் நின்னா பாஜக நசுக்கி போட்டுடுன்ற அச்சமா விஜய் சார்? சொல்லுங்க விஜய் சார். அப்புறம் அங்க போயிட்டு சொல்றாரு, அங்க போயிட்டு அங்க லோக்கல் பிரச்சனை, அதாவது மாநில அரசே செய்யக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு, மாநில அரசால் செய்ய முடியாத பிரச்சனைகள் இருக்கிறது. அப்போ இது போன்ற விஷயத்தை எல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு, மாநில அரசினுடைய குறைபாடுகளை சுட்டி காட்டுவதை விட்டுவிட்டு நேரா பாஜக பிஜேபி பக்கம் போயிட்டாரு. பாஜக இந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்கு எதுவுமே செய்யவில்லை. அப்புறம் வந்து பாஜக வந்து மாநில அந்தஸ்து பாண்டிச்சேரிக்கு வழங்கப்படவில்லை. பல முறை சட்டசபையில வந்து நாங்கள் தீர்மானம் இயற்றி அனுப்பிட்டாங்க, ஆனால் இதை கண்டுக்கவே இல்லை. நிதிக்குழுவுல இடம் தர மாட்டாங்க பாண்டிச்சேரிக்கு அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்களுடைய கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்துவதற்கு இந்த அரசு, அதாவது பாண்டிச்சேரி அரசு மிகுந்த ஒத்துழைப்பை வழங்கி இருக்கிறது. சிஎம் சாருக்கும் பாண்டிச்சேரி அரசுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. காவல்துறைக்கும் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பாண்டிச்சேரி அரசுனா யாரு? NR Congress மட்டும் தானா? பிஜேபி அதுல அடக்கம் இல்லையா? அப்ப பிஜேபியும் NR காங்கிரசும் கூட்டணி ஆட்சி தான் அங்க நடக்குது. இவர் போயிட்டு பிஜேபி அந்த பாண்டிச்சேரி அரசுக்கு நன்றின்னு சொல்வதன் மூலமாக நீங்க NR காங்கிரசுக்கு சொல்றீங்களா அல்லது பாஜகவுக்கு சொல்றீங்களா? இந்த இரட்டை நிலைப்பாடுன்னு ஒண்ணு தெரியுதா உங்களுக்கு இப்போ? அப்ப விஜய் அவர்கள் மேலோட்டமாக போய் இந்த செய்யல அதை செய்யல, தொழிற்சாலை அமைக்கப்படவில்லை, வேலை வாய்ப்பை உருவாக்கவில்லை, ஐடி பார்க்கை உருவாக்கல, இது வந்து ஒரு டூரிஸ்ட் பார்ட்டா இருக்கு, இங்க ஒரு பார்க்கிங் வசதி கூட இல்ல, இதெல்லாம் மாநில அரசுகளே செய்யக்கூடிய வேலை. ஆனா இதுக்கெல்லாம் மாநில அரசை பட்டும் படம் மாநில அரசுலேயே விமர்சிக்காம NR Congress பற்றி எதுவுமே சொல்லாம நேரா மத்திய அரசை விமர்சிச்சுட்டு இவ்வளவு குறைபாடுகள் இருக்குன்னு சுட்டி காட்டிட்டு புதுச்சேரி மக்கள் திமுகவை நம்பாதீங்கன்னு சொல்றாரு விஜய். எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன் தெரியுமா? எந்த பைத்தியக்காரனாவது இதை நம்புவானா? பாண்டிச்சேரி மக்கள் இதை நம்புவாங்களா? பாண்டிச்சேரியில திமுக கடைசியா ஆட்சிக்கு வந்து இருபது வருஷம் ஆகுது. அங்க பாண்டிச்சேரிக்கும் திமுகவுக்கும் என்னையா சம்பந்தம்? அங்க ஆட்சியில் இருக்கக்கூடியது NR Congress, பாஜக இருக்கும், அதை விட்டாக்க காங்கிரஸ் இருக்கும். இவங்க தான் மாட்சி மாறி மாறி ஆட்சி அமைச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ என்ன வேலை? நீ அங்க போயிட்டு பாண்டிச்சேரி மக்கள் திமுகவை நம்ப கூடாது, நீ காங்கிரஸ் நம்ப கூடாதுன்னு அங்க சொல்லியிருக்கணும், நீ NR Congress நம்ப கூடாதுன்னு சொல்லியிருக்கணும், அல்லது பாஜகவை நம்ப கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்ப பிரதான மூன்று கட்சிகளையும் விட்டு விட்டு ஏதோ ஒரு மூ பாண்டிச்சேரி மூத்திர சந்தில இருக்கக்கூடிய திமுகவை நம்பாதீங்க பாண்டிச்சேரி மக்கள் கிட்ட சொல்ற அப்படின்னாக்க இது மடை மாற்றும் திசை மாற்றும் அரசியலா என்ன? அப்போ தமிழ்நாட்டுல இவங்களை மேடை போட்டு திமுகவை திட்ட முடியாதுன்னு பாண்டிச்சேரியில மேடை போட்டு திமுகவை திட்டி இருக்கிறாரு நம்ம விஜய் அவர்கள். அப்ப இது மட்டும் இல்லாம இன்னொரு அபாண்டமான பொய்யை வந்து அந்த மேடையில சொல்லியிருக்காரு. இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத மாநிலம் எதுனா பாண்டிச்சேரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட புழுக அவுத்து விட்டுருக்காரு விஜய் அவர்கள்.
ஏனென்றால் புதுச்சேரி மாநிலத்துல ரேஷன் கடைகள் இருக்கிறது. அந்த ரேஷன் கடையில தீபாவளிக்கு ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை தாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக தலைமையில போராட்டமும் நடந்திருக்கிறது. ஆனா ரேஷன் கடைகளே இல்ல பாண்டிச்சேரியில, அவர்களுக்கு அரிசி பருப்பு சர்க்கரை எதுவுமே கிடைக்கிறது இல்ல அப்படின்னு போற போக்குல அப்பட்டமான பொய்யை விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம விஜய் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வச்சார்ல, அத்தனை குற்றச்சாட்டுகளுமே இன்றைக்கு அவர் பேசிய பேச்சுகள் அத்தனையுமே அப்படியே பேப்பரை எடுத்து வச்சுட்டு லைனா பேப்பரை பார்த்து படிச்சுட்டு இருந்தாரு. இவர் சுயமாக பேசிய ஒரு ஒரு விஷயம் கூட கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில இப்பொழுதைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விவகாரம் என்ன அப்படின்னாக்க போலி மருந்து கம்பெனிகள் விவகாரம். இதை விஜய் அவர்கள் லைட்டா கூட தொடவே இல்லை, அதை பத்தி வாயே திறக்கல. ஏன்னாக்கா அந்த போலி மருந்து கம்பெனிகளை பற்றி பேசினால் என்ஆர் காங்கிரசும் மாட்டோம், பாஜகவும் மாட்டோம் பாண்டிச்சேரியில. அதனால அந்த போலி மருந்து கம்பெனிகளை பற்றி கொஞ்சம் கூட வாய் திறக்காமல், அந்த மக்களினுடைய அவலத்தை பற்றி பேசாமல் போற போக்குல தற்குறித்தனமாக விஜய் பேசியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு போலி மருந்துகள் அந்த பாண்டிச்சேரி மருந்து நிறுவனங்கள்ல தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்தியாவிலேயே முன்னணி மருந்து தயாரிப்பு நிறுவனமான சன்ஃபார்மா சிபிசிஐடி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குது. என்னன்னாக்க எங்க பேருல போலியான மருந்துகளை தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடி கிட்ட யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறா? சன்ஃபார்மா அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு மருந்து நிறுவனம், இந்தியாவினுடைய முன்னணி மருந்து நிறுவனம் ஒரு புகார் கொடுக்குது. அப்ப பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம், திருப்புவனம் பாளையம் பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழிற்பேட்டையில சிபிசிஐடி ஆய்வுகள் நடத்துது. அங்க ரவிக்குமார் இண்டஸ்ட்ரீஸ் அப்புறம் லாவன் பார்மா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நிறுவனங்கள், மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் போலியாக செயல்பட்டு இருக்கிறது. அந்த போலி நிறுவனம் நூறு கோடி ரூபாய்க்கு ஜிஎஸ்டி வேற கட்டி இருக்கிறான். அங்கீகாரம் இல்லாத போலி மருந்து தயாரிப்பு நிறுவனம். இதுவரைக்கும் அந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் மருந்துகளை தயாரித்து இந்திய அளவுல வித்திருக்கிறது. அப்போ இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மருந்துகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது இந்த இரண்டு நிறுவனங்கள்ல மட்டும். அந்த நிறுவனங்களுக்கும் சீல் வச்சிருக்கிறது சிபிசிஐடி. அப்போ இந்த மருந்து பிரச்சனையை பற்றி ஏன் விஜய் அவர்கள் வாயே திறக்கவில்லை? இன்னைக்கு வரைக்கும் பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சார்லஸ் ஆதவ அர்ஜுனாவோட மச்சான் சார்லஸ் அவர் இன்னும் கட்சியை தொடங்கல. ஆனா அவர் என்ன சொல்றாரு, கெடு விதிக்கிறாரு அங்க இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸுக்கு. இந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் போலி மருந்து தயாரிச்சவனுங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கலனாக்க மிகப்பெரிய போராட்டத்தை நாங்க நடத்துவோம்னு அந்த சார்லஸ் சொல்றாரு. ஏன் விஜய் அவர்கள் தப்பி தவறி கூட அந்த மருந்து பற்றி, போலி மருந்துகளை பற்றி பேசவே இல்லை? தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூர்ல தயாரிக்கப்பட்ட போலி மருந்துகளால் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது குழந்தைகள்கிட்ட உயிரிழந்தாங்களா இல்லையா பச்சிளம் குழந்தைகள் அந்த போலி மருந்துகளால? அப்போ இங்க ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல மருந்து தயாரிச்சு விற்பனை பண்ணியிருக்காங்க. ஐநூறு கோடி ரூபாய் மருந்து பாண்டிச்சேரியில சிக்கி இருக்கு. அப்போ இதற்கு காரணமான அந்த மருந்து கம்பெனிகளில் ஆய்வு செய்து முறையான ஆய்வுகளை செய்ய வேண்டிய செய்ய தவறிய அங்க இருக்கக்கூடிய பாஜக மற்றும் N R காங்கிரஸை எதிர்த்து ஒரே ஒரு கேள்வி கூட ஏன் விஜய் அவர்கள் கேட்கவில்லை? இதுதான் நீங்க புதுச்சேரிக்கு ஆதரவா நான் நிப்பேன், புதுச்சேரிக்கு ஆதரவா நான் பேசுவேன்னு சொல்ற லட்சணமா? அப்ப அங்க போயும் அரசியல் கபட வேடம் நடத்தியிருக்கிறார் விஜய் அவர்கள். பாண்டிச்சேரியில என்ன நடக்குதுன்னே தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் கரண்ட் இஷ்யூ என்ன தெரியுமா? இந்த போலி மருந்து பிரச்சனை தான் இன்றைக்கு வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக பாண்டிச்சேரியில ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பத்தி துளி கூட வாய் திறக்காம இங்க பார்க்கிங் இல்ல, கக்கூசு சரியா இல்ல, கக்கூச சரியா கழுவுல, இதுதான் உங்க கம்ப்ளைண்டா? இதுதான் பெரிய புகார், இதுதான் பாண்டிச்சேரி மக்களுக்கே பெரிய வாழ்வாதார பிரச்சனை மாதிரி விஜய் இன்னைக்கு பேசிட்டு வந்திருக்காரு. அப்போ தமிழ்நாட்டுல இங்கேயே இவரால் பருப்பு வேக வைக்க முடியல, அங்க போயிட்டு துவரம் பருப்பு வேக வைக்க போறாரா நம்ம விஜய் அவர்கள்? இதெல்லாம் எவ்வளவு பெரிய தற்குறித்தனமான விஷயம் தெரியுமா இது? இங்க தமிழ்நாட்டுல எல்லாத்தையும் நடத்தி கிழிச்சிட்டீங்களா நீங்க? ஒரே ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே அத்தனை பேரும் துண்டை காணும் துணியை காணும் முக்காடு போட்டு ஓடினவனுங்க தான்டா நீங்க. அங்கன்னா பாண்டிச்சேரியில போட்டு என்ன கிழிக்க போறீங்க? அங்க போய் மக்கள் பிரச்சனையா பேசுனீங்க நீங்க. அப்ப அங்க ஆட்சியில இருக்கக்கூடியவனுக்கு அல்லது ஆட்சியில் வர வாய்ப்பு இருப்பவனை பத்தி வாயா திறக்கல, அங்க போயிட்டு பாண்டிச்சேரி மக்கள் திமுகவை நம்பாதீங்க. ஏதாவது லாஜிக் இருக்கா பேசுறதுல? இப்ப தெரியுதுங்களா நாங்கள் எதற்காக இவர்களை தவிட்டு தற்குறி தவிட்டு தற்குறின்னு சொல்றோன்னு? அப்போ முழுக்க முழுக்க வெறும் பேப்பர் எடுத்து படிச்சு இவங்க விமர்சிக்கிறாங்க, ஸ்டாலினை பார்த்து துண்டுச்சிட்டுன்னு இவனுங்க சொல்றானுங்க. ஆனா விஜய் அவர்கள் அவங்க துண்டுச்சீட்டுனா விஜய் அவர்கள் ஏ போர் ஷீட். அப்போ ஸ்டாலின் அவர்கள் துண்டுச்சீட்டு, விஜய் அவர்கள் ஏ போர் ஷீட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்கள் பிரச்சனையை பற்றி மூன்று மணி நேரம் கூட எந்த குறிப்பும் இல்லாமல் நின்ற இடத்திலிருந்தே பேசுவார். அவர் சட்டசபையிலேயே இதே திமுக அரசை நார் நாராக கிழித்து தொங்க விட்டிருக்கிறார் இரண்டரை மணி நேரம். அப்போ விஜய் அவர்கள் பேசியதே கொஞ்சம், எப்படி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல அவர் பேசல. அந்த அஞ்சு நிமிஷமும் பேப்பர்ல என்ன எழுதி கொடுத்தாங்களோ அப்படியே பார்த்து படிச்சுட்டு ஒப்பிச்சுட்டு அவர் மாட்டு கிளம்பி போயிட்டாரு. அரசியலும் பேசல, பாண்டிச்சேரி மக்களுக்கான அரசியலும் பேசல. அங்க போயிட்டு திமுகவை விமர்சித்தது மட்டும்தான் விஜயனுடைய வேலையாக இருக்கிறது. அப்போ இப்பேற்பட்டவர்களையா நம்பி இந்த மக்கள் வாக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய கூட்டம், அந்த குட்டி குஞ்சான்ஸ் எல்லாரும் விஜய் அவர்கள் எது பேசினாலும் கத்துறானுங்க. இது மணக்குள விநாயகர் தான் ஞாபகம் வரணும்னே அதுக்கும் கத்துறான், அரவிந்தர் ஆசிரமம் தான் ஞாபகம் வரணும்னே அதுக்கும் கத்துறான், வில்லியனூர் மாதா தான் ஞாபகம் வருதுனே அதுக்கும் கத்துறான், இது பாரதியார் வாழ்ந்த மண்ணுனே அதுக்கும் கத்துறான், பாரதிதாசன் பிறந்த மண்ணுனாலே அதுக்கும் கத்துறான். அப்ப எல்லாத்துக்கும் கத்துறானுங்க இவனுக்கு. எதுக்கு தாண்டா நீங்க கத்தாம இருக்கிறீங்க? அவர் என்னதாண்டா பேசி விட்டாரு அப்படி? அப்போ துளி கூட அரசியலற்ற பேச்சு இது. முதல்ல நீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, முதல்ல தமிழ்நாட்டுல கிழிங்க, அப்புறமா போய் பாண்டிச்சேரியில போய் கிழிக்கலாம் நீங்க. அப்போ ஒரு அரசியல் தலைவருக்கான ஒரு தகுதியும் கிடையாது. அந்த எழுதி கொடுக்குறவனாவது கண்டென்ட்டையாவது ஒழுங்கா எழுதி கொடுக்கணும். இவங்க மக்கள் பேசிக்கிறாங்க, பாஜக வந்து பாண்டிச்சேரியை கண்டுக்கலன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க, இவர் பேசல, பேசிக்கிறாங்களாம் அப்படின்னு இவர் பேசிட்டு போறாரு. இப்படியா பேசுவாங்க? அல்லது இப்படியாடா எழுதி கொடுப்பீங்க? என்ன பேசணும்? பாண்டிச்சேரியை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை அப்படி பேசுறதுக்கும் கண்டுகொள்ள கண்டுகொள்ளவே இல்லைன்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இல்ல. பாஜக கூப்பிட்டு என்ன நான் கண்டுக்கலையாமே அப்படின்னு கேட்டா இவரு இல்லைங்க நீங்க கண்டுக்கலன்னு சொல்லீங்க, நீங்க கண்டுக்கலன்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு நாங்க சொன்னாங்கன்னு மழுப்புறதுக்கு தான் இப்படி பேச்சா?
அப்போ உள்ளுக்குள்ள பயம் இருக்கிறது, பாஜகவையோ NR காங்கிரஸோ எதிர்த்து பேசிடுவோம்னு சொல்லிட்டு. அப்படி பேசினா கிழிச்சு விட்டுருவாங்கன்னு நல்லா தெரியும். அதனாலதான் இவரு துளி கூட அங்க தொடவே இல்லை. இன்னொரு விஷயம், NR Congress தவெக கூட கூட்டணி வைக்க போகிறது, அது உறுதியாகி விட்டது. பாண்டிச்சேரியில தவெகவும் NR காங்கிரசும் கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திக்க போகிறார்கள். பாஜகவை NR Congress கழட்டி விட போகிறது. ஏனென்றால் பாஜகவின் புதுச்சேரி மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் அவர்கள் பாண்டிச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து தேர்தல் சீட்டுகள் வந்து பேரம் பேசுறதுக்காக முயன்றிருக்கிறார். அதுக்கு ஜனவரியில நாம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கசாமி மேலோட்டமாக பேசி துரத்தி விட்டுட்டாரு அவரை. அதற்கு காரணம் விஜய் அவர்கள். அப்போ NR காங்கிரசும் விஜய் அவர்களும் நிச்சயமாக அங்க கூட்டணி வைத்து போட்டி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல்வர் வேட்பாளர் யார் என்றால் ரங்கசாமி, துணை முதல்வர் வேட்பாளர் யார் வருவார் என்றால் புஸ்ஸி ஆனந்த் வருவார். இதுதான் தாவேகாவினுடைய தற்பொழுதைய இலக்கு. இதற்காக தான் அவங்க வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ரங்கசாமி ஆல்ரெடி விஜயினுடைய ஃபேன், அது வந்து மறுப்பதற்கு இல்லை. அது மட்டும் இல்லாம பாஜக வந்து NR காங்கிரசுக்கு ரங்கசாமிக்கு சில குடைச்சல்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால NR Congress வந்து ரங்கசாமி என்ன முடிவு எடுத்திருக்கிறாருனாக்க, நாம விஜய் கூட கூட்டணிக்கு போயிடலாம், விஜயும் நாமளும் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திப்போம், முதல்வர் வேட்பாளர் ரங்கசாமி தான், துணை முதல்வர் பதவி சில அமைச்சர்கள் பதவி யாருக்கு கிடைக்கும்னாக்க தவெகவுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாண்டிச்சேரியிலும் நடக்கக்கூடிய தேர்தல்ல NR காங்கிரசும் டிவிகேவும் சேர்ந்து போட்டியிட போகிறது என்பது உறுதியான தகவல்கள். பாஜகவை NR Congress கழட்டி விட போகிறது. பாஜகவும் சும்மா இருக்காது. இதை இவரு உத்தமர் போல இந்த ரங்கசாமிக்கு ஒரு பிம்பம் கட்டமைச்சு வச்சிருக்காங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. பல கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் பண்ணி சேர்த்து வைத்த நபர் தான் இந்த ரங்கசாமி அவர்கள். ரங்கசாமி ஒன்றும் உத்தம மனிதர்லாம் கிடையாது. ஆனா இவங்க வாழும் காமராசர் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பேனர் அடிச்சு புகழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்த பிம்பத்தை பாஜக நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உடைக்கும். இவரு tvk கூட கூட்டணிக்கு போனால். அப்போ இன்றைக்கு விஜய் அவர்கள் பேசிய பேச்சில எந்த ஒரு விதமான அரசியலும் கிடையாது. அவங்க பாண்டிச்சேரிக்கான அரசியலும் அவர் பேசவே இல்லை. ஆனால் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனா விஜய் மூன்று பேருமே பேசும்போது தவெக பாண்டிச்சேரியில் போட்டியிடும், நாங்கள் போட்டியிட்டு எங்களுடைய ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சின்னு அவங்க அங்கேயும் வாய் திறக்கல. ஒருவேளை ரங்கசாமிக்கு விபூதி அடிக்கக்கூடிய வேலையாக இது இருந்துச்சுனாக்கா அவங்களும் இறங்க அடிப்பாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதுதான் இன்றைக்கு குட்டி குஞ்சான்ஸ்களுக்கு நடிகர் விஜய் அவர்கள் சொல்லிய கருத்து. நன்றி.